வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் சொல்லணுங்க. என்னன்னா, குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான அறிவிப்பு வெளியிட்டுட்டாங்க. அதுக்குண்டான வேக்கண்ட்டு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி லாஸ்ட் டேட் என்னங்கிறது, அதாவது குரூப் 4 அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான லாஸ்ட் டேட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. நாளையோட முடியுது, அதாவது 24/5/2025 முடிவடையுதுங்க. ஸோ அப்ளை பண்ணாதவங்க தயவு செஞ்சு குரூப் 4 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஃப்ரெஷர்ஸாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறவங்களா இருக்கட்டும், வேக்கண்ட்டை நினச்சி யாருமே கவலைப்படாதீங்க. ரிசல்ட் டைமில் கண்டிப்பாக வேக்கண்ட்டு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நினச்சி திங்க் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய வேலை என்னங்க, உங்களுடைய கடமை என்னங்க, படித்து நம்ம ஜாப் வாங்கணும், அவ்வளோதான். படிக்கிறது நம்மளுடைய வேலை. ஸோ உங்களுடைய வேலை வேக்கண்ட்டு 100,000 தான் என்ன, 200,000 தான் என்ன, உங்களுடைய வேலை படிக்கிறது. படித்து நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ நீங்கள் அதை நோக்கி மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குரூப் 4 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாதவங்க தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடுங்க. நம்மளும் கூடிய சீக்கிரமாக 10th lesson, அதாவது 10th இயல் 1 to 9 வரைக்குமே சீக்கிரமாக முடிச்சிருவோம். ஸோ நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தமிழ் New Syllabus லேருந்து 10th Tamil இயல் 2 தொகை நிலை தொடர்கள் இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைனாக மொத்தமாக 25 கொஷின்ஸ் எடுத்துருக்குறேங்க. கொஷின்ஸ் எல்லாமே வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோஸை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த லைக் தாங்க எனக்கு உண்டான மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஸ்டின், சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது. ஏ மற்றும் பி இரண்டும் சரி. சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் தொடர் எனப்படும். ரெண்டாவது கொஸ்டின், வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்கள் அவை அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை எனப்படும். வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்கள் அவை அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை எனப்படும். மூன்றாவது கொஸ்டின், சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை எனப்படும்.
நாலாவது கொஸ்டின், அன்மொழி தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. சிவப்பு சட்டை பேசினார். அன்மொழி தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. சிவப்பு சட்டை பேசினார். அஞ்சாவது கொஸ்டின், தொகைநிலை தொடரின் 6 வகைகள் யாவை? அனைத்தும் சரி. தொகைநிலை தொடரின் 6 வகைகள்: 1 வேற்றுமை தொகை, 2 வினைத்தொகை, 3 பண்புத்தொகை, 4 உவமைத்தொகை, 5 உம்மைத்தொகை, 6 அன்மொழித்தொகை. ஆறாவது கொஸ்டின், வினை பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே டேஷ் அமையும். வினைத்தொகை. வினை பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே வினைத்தொகை அமையும். ஏழாவது கொஸ்டின், வேற்றுமை தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. மதுரை சென்றார். வேற்றுமை தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. மதுரை சென்றார். எட்டாவது கொஸ்டின், உருபும் பயனும் உடன்தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. தேர்ப்பாகன். உருபும் பயனும் உடன்தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. தேர்ப்பாகன். ஒன்பதாவது கொஸ்டின், ஒரு தொடரில் வேற்றுமை உருபு அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது. உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உருபும் பயனும் உடன்தொக்க தொகை எனப்படும். பத்தாவது கொஸ்டின், தமிழ் தொண்டு இலக்கண குறிப்பு தருக. நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. தமிழ் தொண்டு இலக்கண குறிப்பு தருக. நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. 11வது கொஸ்டின், காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. 12வது கொஸ்டின், வீசு தென்றல் கொள்களிறு இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. வீசு தென்றல் கொள்களிறு இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. 13வது கொஸ்டின், தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். அவை: 1 வேற்றுமை தொகை, 2 வினைத்தொகை, 3 பண்புத்தொகை, 4 உவமைத்தொகை, 5 உம்மைத்தொகை, 6 அன்மொழித்தொகை. 14வது கொஸ்டின், பண்புத்தொகை எதை உணர்த்தும்? மேற்கூறிய அனைத்தும். பண்புத்தொகை எதை உணர்த்தும்? நிறம், வடிவம், அளவு.
15வது கொஸ்டின், பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்பு தொகை எனப்படும். பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்பு தொகை எனப்படும். 16வது கொஸ்டின், உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. அண்ணன் தம்பி. உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. அண்ணன் தம்பி. 17வது கொஸ்டின், வேற்றுமை உருபுகள் யாவை? மேற்கூறிய அனைத்தும். வேற்றுமை உருபுகள் ஐ, ஆல், கு, இன், அது கண். 18வது கொஸ்டின், பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. செங்காந்தல். பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. செங்காந்தல். 19வது கொஸ்டின், இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. சாரை பாம்பு. இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. சாரை பாம்பு. 20வது கொஸ்டின், உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமைத்தொகை எனப்படும். உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமைத்தொகை எனப்படும். 21வது கொஸ்டின், உவமைத்தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. மலர்க்கை. உவமைத்தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. மலர்க்கை. 22வது கொஸ்டின், இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மைத்தொகை எனப்படும். இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மைத்தொகை எனப்படும். 23வது கொஸ்டின், உம்மைத்தொகை எந்த அளவு பெயர்களை தொடர்ந்து வரும்? அனைத்தும். உம்மைத்தொகை எந்த அளவு பெயர்களை தொடர்ந்து வரும்? எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல். 24வது கொஸ்டின், பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை, பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி வருவதை டேஷ் என்று கூறுவர். தொகை நிலை தொடர். பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை, பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி வருவதை தொகைநிலை தொடர் என்று கூறுவர். 25வது கொஸ்டின், தொகைநிலை தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. கரும்பு தின்றான். தொகைநிலை தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. கரும்பு தின்றான். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.